பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பாக்கா, வெண்பாக்கா.
வா முத்தழகு, என்ன விஷயம்? என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு நம்ம வீட்டு பக்கம் வந்திருக்க?
அக்கா, மாமா வீட்ல இருக்காரா?
உன் மாமா என்னைக்கு இந்த நேரத்துக்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காரு? காலம்புற வயலுக்கு போனா பொழுது சாஞ்சி இருட்டி போனா கூட அவருக்கு தெரியாது. வேலை வேலைன்னு வயக்காட்டையே சுத்தி வருவாரு.
ஓ, அப்ப இன்னும் மாமா வரலையா? இப்போ என்ன பண்றது?
என்ன விஷயமா அவரை பார்க்க வந்த? சொல்லு முத்தழகு.
அது வந்துக்கா, நாளைக்கு அறுவடைக்கு ஆள் சொல்லியிருந்தேன். இப்ப கடைசி நேரத்துல யாரும் வரலைன்னு சொல்லிட்டாங்க. அதான் மாமா கிட்ட சொல்லி ஆள் யாராச்சும் இருந்தா சொல்ல சொல்லி கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
ஓஹோ, இதான் விஷயமா? எங்க புள்ள, இப்ப சரி வர வேலையாட்கள் யாருமே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதான் நாங்களே இப்ப யாரையும் கூப்பிடுறதும் இல்ல.
அப்படியா சொல்றீங்க? அப்ப எப்படிக்கா மாமா ஒத்தாளா எல்லாத்தையும் பார்த்துப்பாரா?
அது எப்படி முடியும் புள்ள? அதான் இப்ப விவசாயத்துல புது புது தொழில்நுட்பங்கள், புது புது திட்டங்கள், புது புது கருவிகளும் வந்திருக்கே. அத வச்சுதான் நாங்க விவசாய வேலைகளை செவ்வனே செஞ்சுட்டு வரோம்.
அக்கா, என்னக்கா சொல்றீங்க? அப்படின்னா இந்த திட்டங்கள், புது புது தொழில்நுட்பங்களை பத்தி எப்படிக்கா தெரிஞ்சுக்கிறது?
என்ன முத்தழகு இப்படி கேக்குற? வேற எங்க, நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்துல தான். அங்க உனக்கு எல்லா கேள்விகளுக்கான விடையும் கிடைச்சிடும்.
அக்கா, நெசமாவா சொல்றீங்க? இன்னும் கொஞ்சம் விளக்கமா தான் சொல்லுங்களேன்.
விளக்கமா சொல்லணுமா? அப்படின்னா இத கேளு. செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய பணிகள் குறித்து பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் M.Siddharth அவங்க கருத்துக்களை சொல்லுவாங்க. கவனமா கேளு.
இன்றைய காலகட்டத்தில் விவசாயத்தை பொறுத்தமட்டில் ஆள் பற்றாக்குறை என்பது அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் வேளாண் அறிவியல் நிலையம் மூலமாக அதற்கு என்ன தீர்வு என்று பார்க்கிற பொழுது பண்ணை இயந்திரமயமாக்குதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கஸ்டம் ஹையரிங் சென்டர் மூலமாக வாடகைக்கு கருவிகளை பயன்படுத்துதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். விவசாயத்தை பொறுத்த மட்டும் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்துக்கிட்டு இருக்குது. அது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகமாக இருக்கலாம், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் மூலமாக இருக்கலாம், மீன்வள பல்கலைக்கழகம் மூலமாக இருக்கலாம், மற்றும் ICAR மூலமாக இந்திய வேளாண் ஆராய்ச்சி குழுமத்தின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தொழில்நுட்பமாக இருக்கலாம். உலகில் எந்த ஒரு மூலையில் எந்த ஒரு வேளாண் தொழில்நுட்பம் உருவானாலும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டாலும் அதை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வேளாண் அறிவியல் நிலையம் எடுத்து செல்ல கடமைப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வேளாண் கருவிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, வேளாண் கருவிகளில் தற்போது மத்திய அரசாங்கமானது ஒவ்வொரு விவசாயியும் புதிய தொழில்நுட்பங்கள் என்று எவையெல்லாம் பண்ணை கருவிகளில் கண்டுபிடிக்கப்படுவதோ அதையெல்லாம் வந்து எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகையில் இப்போ அதிகமாக விவசாயிகள் பார்ப்பது ட்ரோன். ட்ரோன் அதிகமாக விவசாயிகள் பார்க்கிறார்கள், பயன்படுத்துகிறார்கள். அதை கஸ்டமரிங் சென்டர் கூட வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஏக்கர் கணக்கில் மணி கணக்கில் வாடகைக்கு எடுத்து பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு பழக்கத்திற்கெல்லாம் இப்பொழுது வந்தாச்சு. ட்ரோன் மிக அருமையாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. குறுகிய காலத்தில் அதிக வேலை என்ற ஆஸ்பெக்டில், அதே சமயத்தில் ஆட்களை நம்பி நாம் விவசாயம் செய்ய வேண்டியதை குறைத்து கொள்ளலாம் என்கிற ஒரு நிலை. அந்த ட்ரோனை பற்றி நிறைய விஷயங்கள் விவசாயிகளுக்கே தெரியும். அதன் மூலமாக நம்ம வந்து விதைக்கலாம். அதன் மூலமாக வந்து பெரும்பாலும் பயன்படுத்துவது வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரோனில் வந்து நிறைய வசதிகள்லாம் இருக்குது. அந்த வசதிகள்லாம் இன்னும் விவசாய பெருமக்கள் நிறைய பயன்படுத்திக்கிறணும். அது சம்மந்தமான தகவல்கள் வேணும் அப்படின்னாக்க வேளாண்மை அறிவியல் நிலையத்தை தொடர்பு கொண்டால் முடிந்தவரையில் விவசாய பெருமக்கள் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு நேரடியாக சென்று பயன்பெற வேண்டும். பெரும்பாலானவர்கள் கைபேசி மூலமாக அழைக்கிறார்கள். அப்பொழுது வந்து குறைந்தபட்ச தகவல்கள் செய்திகளை மட்டுமே நம்முடைய தொழில்நுட்ப வல்லுநர்களோ தலைவர்களோ சொல்ல முடியும். அது இல்லாமல் நேரடியாக வரும்பொழுது அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிவது மட்டுமல்லாமல் செயலாக்கமாக செயல் விளக்கமாக சில தொழில்நுட்பங்கள் வேளாண்மை அறிவியல் நிலையத்திலே இருக்கிறதையும் அவர்கள் நேரடியாக பார்க்க முடியும். ட்ரோனுக்கு அடுத்தபடியாக நவீன கருவிகள் பெரும்பாலும் சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய ஸ்ப்ரேயர்லாம் நிறைய இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதை வந்து விவசாயிகள் பயன்படுத்துகிறாங்க. இதற்காக அரசாங்கம் முனைப்படுத்து விவசாயிகளுக்கு எங்கெல்லாம் வந்து பயன்பெற வேண்டுமோ அந்த வகையில் தொழில்நுட்பங்களை சொல்லித் தருவதற்கு வேளாண் அறிவியல் நிலையத்தை சொல்லி வைக்கிறார்கள். அந்த வகையில் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நம்ம வந்து சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய அது ஸ்ப்ரேயராக இருக்கலாம், இல்லை அப்படின்னா பம்ப் செட்டுகளாக இருக்கலாம். சூரிய ஆற்றலால் சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய பம்புகள் பெரும்பாலும் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக அது வழங்கப்பட்டு வருகிறது.
பெரும்பாலான இடங்களில் எங்கெல்லாம் வந்து மின்சாரத்தை நம்ம வந்து சிக்கனமாக அல்லது மின்சாரமே இல்லாமல் முழுக்க நம்ம வந்து நீர் இறைப்பதற்கு பயன்படுத்துவதற்கான பம்புகளை இயக்குவதற்கு ஒரு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அதில் அரசாங்கம் வந்து மானியமாக நிறைய தொகைகள் கொடுத்து வருகிறது. அவைகள்லாம் வந்து பல்வேறு திட்டங்களில் இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து விவசாயிகள் கேட்டு தெரிந்து பயன்பெறலாம். இது பெரும்பாலும் விவசாயிகளை பொறுத்த மட்டும் எந்த பொருட்கள் எந்த இடத்தில் கிடைக்கும், எந்த திட்டத்தில் இருக்கிறது அப்படின்ற மாதிரி சந்தேகங்கள்லாம் நிறைய இருக்கும். அப்படிலாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகள் அவருடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தை தொடர்பு கொண்டு கேட்டால் அனைத்து விதமான தகவல்களும் அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு வேளாண்மை துறைக்கு போனால் வேளாண் சம்மந்தப்பட்ட பயிர்கள் சம்மந்தப்பட்ட திட்டங்கள் சம்மந்தப்பட்ட தகவல்கள் மட்டுமே கிடைக்கும். அதே சமயத்தில் வேளாண் அறிவியல் நிலையத்திற்கு போகிற பொழுது அங்கே எல்லா பயிர்களுக்குமான அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வருகிற பொழுது, பயிர்கள் சார்ந்து வருகிற பொழுது நம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் முதலில் அந்த எந்த தொழில்நுட்பம் வந்து ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடிக்கப்படுகிறதோ அந்த தொழில்நுட்பம் அந்தந்த மாவட்டத்திற்கு உகந்ததா. உதாரணத்திற்கு கேவிகே காட்டுப்பாக்கம் எடுத்துக்கொண்டோமேனால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் அந்த பயிர் வருமா வராதா, அந்த ரகம் சூட்டபிளாக இல்லையா அப்படின்றத பார்ப்போம். நம்ம அது உகந்தது தான் இந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருகிற பொழுது அந்த தொழில்நுட்பத்தை அதை நம்ம வந்து முதன் முதலில் ஒரு ஆராய்ச்சியாக செயல்படுத்துவோம். வயல்வெளியில் விவசாயிகளுக்கு அதை முதல்ல போட்டு அந்த மாவட்டத்தில் அந்த தொழில்நுட்பம் செயலாக்கம் தருகிறதா இல்லையா என்பதை நம்ம வந்து பார்ப்போம். அப்படி அது செயலாக்கம் சரியாக இருக்கிறது, அந்த மகசூல் கொடுக்கிறது. ஒரு உதாரணமாக ஒரு புதிய நெல் ரகத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் அந்த நெல் ரகத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த விதை கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேயே நாம் வாங்கி நேரடியாக விவசாயிகளுக்கு கொடுப்போம். முன்னோடி விவசாயிகளுக்கு கொடுப்போம். அந்த முன்னோடி விவசாயிகள் அதை பயிர் செய்கிற பொழுது ஏனைய மற்ற விவசாயிகள் எல்லாம் அதை பார்த்து தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. அப்படி அதுக்கு தேவையான முழு தொழில்நுட்பமும் நம்ம வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்திலிருந்து சொல்லுவோம். அந்த விதை விதைப்பதிலிருந்து அறுவடை செய்கிற வரைக்கும் உடனிருந்து கூடவே இருந்து எந்தெந்த மாதிரியான நடைமுறைகள் அவர்கள் கடைபிடிக்க வேண்டும், அது புதிய ரகமாக இருந்தாலும் சரி, அந்த பேக்கேஜ் ஆஃப் ப்ராக்டிஸ் சொல்லுவோம், முதலிருந்து கடைசி வரைக்கும் உள்ள அந்த தொழில்நுட்பம் அனைத்தையும் செய்ய வைத்து அதிக மகசூல் அறுவடை செய்கிற பொழுது வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய அந்த அலுவலர்களையும் அழைத்து வந்து அவர்களுக்கு முன்பாக ஏனைய மற்ற விவசாயிகளும் அருகே அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள், முன்னோடி விவசாயிகள் அனைவரையும் வரவழைத்து ஒரு வயல் விழாவாக நாம் நடத்துவோம் வேளாண்மை அறிவியல் நிலையத்திலிருந்து. அப்படி வயல் விழாவாக நடத்துகிற பொழுது அந்த தொழில்நுட்பம் ஏனைய மற்ற விவசாயிகளுக்கும் தெரிய வரும். இந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் இருக்கிறது, அதன் மூலமாக அதிக மகசூல் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற விவரம் தெரிய வரும். அதன் பிறகு அந்த தொழில்நுட்பம் வேளாண்மை துறையின் மூலமாக மற்ற விவசாயிகளுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்த வருடங்களில் சென்றடையுமாறு நாம் வந்து ஒரு செயலாக்கம் செய்வதற்கு உறுதுணையாக இருப்போம். இது வேளாண் அறிவியல் நிலையத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பங்கு. அதன் பிறகு அந்த ஆராய்ச்சியாக இருந்த அந்த தொழில்நுட்பத்தை செயல் விளக்கமாக அடுத்த வருடத்திலிருந்து மாற்றி விடுவோம். செயல் விளக்கமாக இருக்கிற பொழுது இன்னும் நிறைய விவசாயிகளை அதில் பங்கேற்க வைத்து ஒரு 10லிருந்து 20 விவசாயிகள் வரைக்கும் அதில் முன்னோடி விவசாயிகளை சேர வைத்து அவர்களுக்கு அந்த தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுத்து இதே மாதிரி செய்ய வைக்கிற பொழுது, திரும்ப இதே மாதிரி வயல் விழாவெல்லாம் நடத்துகிற பொழுது எல்லா விவசாயிகளுக்கும் அது சென்று சேரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறைந்தபட்சம் 3 வருடத்திற்குள் அந்த தொழில்நுட்பம் மாவட்டம் முழுமைக்கும் பிரபலமடைந்துவிடும். அடுத்த தொழில்நுட்பம் வரும் வரை இந்த தொழில்நுட்பத்தை பிரபலப்படுத்துவது. அதன் பிறகு புதிய தொழில்நுட்பம் வருகிற பொழுது அதை வேறு விவசாயிகளுக்கு இல்லாட்டி அதே முன்னோடி விவசாயிகளுக்கு நாம் சென்று சேர்த்து அதை வந்து வளரச் செய்வது. அந்த தொழில்நுட்பம் மாவட்டம் முழுக்கும் பரவுமாறு நம்ம பார்த்துக்கொள்வது. இது பயிர்களை பொறுத்த மட்டும், தோட்டக்கலை பயிராக இருந்தாலும் சரி, வேளாண் பயிர்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் சொல்வது. இதை தாண்டி தற்போது அதிகமாக நமக்கு மத்திய அரசிலிருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருப்பது சந்தைப்படுத்துதல். சந்தைப்படுத்துதல் விவசாயிகளுக்கு ஒரு பெரும்பாலான விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. அந்த சந்தைப்படுத்துதலை முன்னிறுத்தித்தான் நமக்கு வந்து FPO ஆரம்பிக்கப்பட்டது. ஃபார்மர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் ஆர்கனைசேஷன் நமக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய FPOs வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் அதில் பங்கேற்றிருக்கிறாங்க, உறுப்பினராக இருக்கிறாங்க. அந்த விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து தொழில்நுட்ப உதவிகளையும் நமக்கு வேளாண்மை அறிவியல் நிலையம் வந்து எப்பொழுதும் செய்ய காத்திருக்கிறோம். ஒவ்வொரு விவசாயிகளும் தனிப்பட்ட முறையிலேயோ அல்லது அவர்களுடைய குரூப் மூலமாக FIG மூலமாகவோ இல்லாட்டி FPO மூலமாகவோ வருகிற பொழுது அவர்களுக்கு எல்லா தொழில்நுட்பங்களையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அவர்களுக்கு தேவையான தனிப்பட்ட பயிற்சியாக இருந்தாலும் சரி, ஒரு குரூப்பு குழுவாக வருகிறார்கள் விவசாயிகள் என்றால் அவர்களுக்கு சந்தைப்படுத்துதலை மட்டுமே முன்னிறுத்தி நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையம் காட்டுப்பாக்கத்தில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக ஒரு மத்திய அரசினுடைய அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து நம்ம ஒரு ப்ரோக்ராம் கூட ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி வந்து புதிய புதிய விஷயங்கள், புதிய புதிய நுட்பங்கள் சந்தைப்படுத்துதல் இருந்தாலும் அதையும் நம்ம வந்து முன்னிறுத்தி சொல்லி வந்திருக்கிறோம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு ஏனைய பிரச்சனைகள், உதாரணத்திற்கு உடனடியாக அதிகபட்சமான விளைச்சல் இருக்கிறது, எங்களுக்கு வந்து விற்பனைக்கு வழி இல்லை என்ற மாதிரி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து மற்ற இடங்களில் எங்கே அதிகமான விலை இருக்கிறதோ, எங்கே போய் அவர்களுக்கு விற்க முடியுமோ அதையெல்லாம் வந்து நம்ம கூட இருந்து சொல்லி பண்ணுற மாதிரி ஒரு நிலையும் நம்ம உருவாக்குறோம். அதனால் அது பண்ணை கருவிகளாக இருக்கலாம், இல்லை புதிய தொழில்நுட்பமாக இருக்கலாம், இல்லை சந்தைப்படுத்துதலாக இருக்கலாம். இவை அனைத்திற்குமே வந்து ஆலோசனைகள், அறிவுரைகள், வழிமுறைகள் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையம் எப்பொழுதுமே விவசாயிகளுக்கு சொல்லி வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தோட்டக்கலை பயிர்களில் புதிய புதிய ரகங்கள் வருகிற பொழுது அல்லது புதிய பண்ணைகள் அமைக்கிற பொழுது அவர்களுக்கு நிறைய தொழில்நுட்பங்கள் தேவைப்படும். அத்தனை தொழில்நுட்பங்களும் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் இலவசமாக அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்திற்கு வரக்கூடிய விவசாயிகளுக்கு எந்த ஒரு பயிற்சிக்கோ மற்றபடி எந்த ஒரு ஆலோசனைக்குமோ எதுக்குமே நம்ம சார்ஜ் பண்ணுறதில்ல, எல்லாமே இலவசம். அந்த வகையில் பார்க்கிற பொழுது ஒரு நர்சரி வைக்க வேண்டும் என்றாலோ அல்லது வந்து ஒரு தென்னை நாற்று வைக்க வேண்டியிருக்குது விவசாயிகளுக்கு அப்படின்னு சொன்னாலோ அதற்கு தேவையான தொழில்நுட்பங்கள். உதாரணத்துக்கு தோட்டக்கலையில் எடுத்துக்கொண்டோமானால் காளான் வளர்ப்பு. காளான் வளர்ப்பை பொறுத்த மட்டும் அடிப்படையிலிருந்து அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்றால் காளான் வளர்ப்பு பயிற்சி நம்ம வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் கொடுக்குறோம். அந்த பயிற்சியில் வந்து அவங்க கலந்துக்கிறலாம். கலந்து கொண்டு அதில் உள்ள தொழில்நுட்ப ஆலோசனைகள் பெறுவதோடு செயல் விளக்கமாக அதை எப்படி செய்கிறாங்க அப்படின்றதையும் அவங்க பார்த்துட்டு போகலாம். அதன் பிறகு அவங்க தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சில இடர்பாடுகளை அவங்க வந்து சந்திக்கலாம். உதாரணத்திற்கு ஒரு முதலாவதாக அவர்களுக்கு சில நேரங்களில் பணம் தேவைப்படலாம். அதன் பிறகு வந்து அதனுடைய அந்த விதை எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான சில சந்தேகங்கள், இல்லாட்டி வந்து இடுபொருட்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வரலாம். இவை அனைத்துமே வந்து ஏற்கனவே நமது வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் பயிற்சி எடுத்து இந்த காளான் வளர்ப்பில் முன்னோடி விவசாயிகளாக இருக்கக்கூடிய விவசாயிகளையே வந்து நம்ம பயிற்சி நடக்கிற பொழுது வர சொல்லுவோம். அவங்க வந்து இவர்களுடன் அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வார்கள். அவருடைய மொபைல் நம்பர் போன்ற விலாசம் போன்ற விவரங்களை எல்லாம் அவங்களுக்கு தருவாங்க. ஸோ அதன் மூலமாக அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு அந்த தொழில்நுட்பத்தை முழுவதுமாக சுயமாக இவர்களே தனிப்பட்ட முறையில் பண்ணுவதற்கு நம்ம வந்து உறுதுணையாக இருந்து செய்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அதன் பிறகு மார்க்கெட்டிங், திரும்பவும் இந்த சந்தைப்படுத்துதல் அவர்களுக்கு பிரச்சனை இருந்தது என்றால் ஏற்கனவே இருக்கக்கூடிய விவசாயிகள் எங்கெல்லாம் சந்தைப்படுத்தி பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் வந்து இவர்களும் சேர்ந்து பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தேனீ வளர்ப்பு. தேனீ வளர்ப்பு இப்போது கடந்த 4-5 ஆண்டுகளாக பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக இருக்கிறது. மத்திய அரசாங்கம் வந்து இதில் முனைப்பு காட்டி பல வகையான திட்டங்களை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் தேனீ வளர்ப்பு பயிற்சி நமக்கு வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் கொடுக்குறோம். அந்த பயிற்சி வந்து அவங்க கற்றுக்கிறலாம், கற்றுக்கிட்டு செய்யலாம். அதற்கான தேன் பெட்டி மற்றும் தேன் எடுக்கக்கூடிய முறை, அந்த தேன் வளர்க்கக்கூடிய முறை, அந்த தேனை பிரித்து எடுத்து சந்தைப்படுத்துதல் வரைக்கும் நம்ம வந்து வேளாண்மை நிலையத்தில் சொல்லித்தர்றோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த மாதிரி வளர்ந்து பெரிய லெவலில் பண்ணியிருக்கக்கூடிய அந்த விவசாயிகளையே கூப்பிட்டு அவங்களே அந்த பயிற்சியில் வந்து நீங்கள் விவசாயிகளுக்கு கலந்துரையாடல் மூலமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல வைக்கிறோம். ஸோ அதே மாதிரி அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு அந்த திரும்ப அந்த தோட்டக்கலைத்துறை மூலமாகவோ இல்லாட்டி மற்ற ஏனைய துறை திட்டங்கள் மூலமாகவோ அவங்க தேனி வளர்க்குற பொழுது அவங்க சந்தைப்படுத்துதல் வரைக்கும் அந்த முன்னோடி விவசாயம் இருந்து பண்ணக்கூடியவர்களுடைய தொடர்பு மூலமாகவே முதல்ல அவங்க பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படிலாம் நிறைய விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மற்ற விவசாய விளைபொருட்களும் சந்தைப்படுத்துதல் அப்படின்ற ஆஸ்பெக்டில் யாரெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய தொடர்பு ஏற்படுத்தி அவங்க மூலமாக வந்து அதிக லாபம் பெறுமாறு நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து சிறிய சிறிய உப தொழில்கள், அதாவது முக்கியமாக பயிர்கள் ஏக்கர் கணக்கில் பயிர் பண்ணுற விவசாயத்தை தாண்டி சின்ன சின்ன இந்த உபதொழில், காளான் வளர்ப்பு என்பது ஒரு உபதொழில், அதே மாதிரி தேனீ வளர்ப்பு என்பது ஒரு உபதொழில். இப்படி சின்ன சின்ன தொழில்கள் பண்ணுற மூலமாகவும் இதை தாண்டி இன்னும் சில உபதொழில்கள் இருக்குது. உதாரணத்திற்கு ஒரு பஞ்சகாவியாக தயாரிக்கிறது. இப்போ நம்ம வந்து இயற்கை விவசாயம் வந்து மத்திய அரசினுடைய மிக முக்கிய குறிக்கோளாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டங்களை எல்லாம் வந்து நம்ம வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் சொல்லித்தர்றோம். இந்த இயற்கை விவசாய முறைகளில் பல்வேறு தரப்பட்ட இயற்கை விவசாய இடுபொருட்கள் தேவைப்படுகிறது.
மற்ற விவசாயத்தை பொறுத்த மட்டும் உரக்கடைகளில் போனால் பூச்சி மருந்து வேண்டுமென்றால் அந்த கடைகளில் போய் வாங்கிக்கொள்ளலாம். ஆனால் இயற்கை விவசாயம் செய்கிற பொழுது அதற்கு தேவையான இடுபொருட்கள் பெரும்பாலும் அந்தந்த விவசாயிகள் அவர்கள் அவர்களுடைய நிலத்தில் அங்கு இருக்கக்கூடிய அந்த மாடுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து தயாரித்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. ஸோ அது எப்படி தயாரிக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த இடுபொருட்கள் எங்கே கிடைக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இவை அனைத்து வந்து நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பயிற்சியாக சொல்லித் தர்றோம், ஆலோசனையாக சொல்லித்தர்றோம். அதையும் தாண்டி செயல் விளக்கமாக நம்ம இங்கேயே பண்ணுறோம். நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையம் காட்டுப்பாக்கத்தில் நான் சொல்கிற இத்தனை விஷயங்களையும் இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய இடுபொருட்கள் அனைத்தையுமே நாமளே இங்கே தயார் செய்கிறோம். விவசாயிகள் வந்து அவங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறோம். அவங்க தயார் செஞ்சாங்கன்னா அவங்க விற்கிறதுக்கும் விவசாயிகள் மூலமாக நம்ம ஏற்பாடு பண்ணி தர்றோம். மண்புழு உரம் தயாரிக்கிறாங்க. நிறைய பேர் மண்புழு உரம் தயாரித்து விற்கிறதுக்கு முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம மற்ற விவசாயிகளுக்கு கொடுக்க சொல்கிறோம். அதே சமயத்தில் மண்புழு எங்களுக்கு உரம் கிடைப்பதில்லை என்று சொல்லக்கூடிய விவசாயிகளுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோம். அதே மாதிரி பஞ்சகாவியம், அதே மாதிரி மீன் அமிலமும் தயார் பண்ணுறோம். அதை தொழில்நுட்பமும் நம்ம சொல்லித்தர்றோம். ஸோ இங்கேயே வேளாண்மை அறிவியல் நிலையத்திலே அந்த மீன் அமிலமும் கிடைக்கும். ஸோ இதை வாங்கிட்டு போய் விவசாயிகள் பயனடையலாம். அதை தாண்டி இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏதாவது ஒரு வகையில் தொழில் செய்ய வேண்டும், ஏதாவது ஒரு வகையில் வருமானம் ஈட்ட வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட உபதொழில்கள் அனைத்தும் வொக்கேஷனல் ட்ரைனிங்காக நீங்கள் வந்து இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டாக்க இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாக்க இப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை சொல்லி ஊக்குவித்து அவர்களையும் ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரக்கூடிய நிலையில் நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லித்தர்றோம். அவங்களும் அதெல்லாம் கற்றுக்கிட்டு போய் அந்த தொழில்நுட்பத்தை சரியாக சிறப்பாக செஞ்சு பயனடைகிறாங்க, லாபம் ஈட்டுறாங்க. அந்த குடும்பத்திற்கு ஒரு கூடுதல் வருமானமாக ஏற்பாடு செய்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இதையும் தாண்டி இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த பண்ணைய முறைகள். ஒருங்கிணைந்த பண்ணைய முறைகளில் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று விவசாயம், விவசாயம் சார்ந்த மீன்வளம், கால்நடையெல்லாம் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு தொழில், அது ஒரு வகையான ஒருங்கிணைந்த பண்ணையம் என்பது. இன்னொன்று இன்டகிரேட்டட் லைஃப் ஸ்டாக் ஃபார்மிங், கால்நடைகளிலேயே பல்வேறு கால்நடை வளர்ப்பு முறைகளை ஒரு இடத்தில் செய்ய வைத்து நிறைய வருமானம் செய்வது எப்படி என்ற விஷயத்தில் நம்ம வந்து வேளாண்மை அறிவியல் காட்டுப்பாக்கத்தில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லித்தர்றோம். ஏன்னா இது வந்து தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு அங்கம். அதனால் கால்நடைக்கு நம்ம மிகவும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ கால்நடை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்கள், அதனுடைய வளர்ப்பு முறைகள், கால்நடையுடைய மேலாண்மை முறைகள் அனைத்தையுமே நம்ம வந்து பயிற்சியாக சொல்லித்தர்றோம், ஆலோசனையாக சொல்லித்தர்றோம். விவசாயிகள் வர்றவங்களாம் அதை வந்து இங்கே கற்றுக்கிறலாம். புதிதாக ஒருத்தர் வந்து தொழில் ஆரம்பிக்கணும், நான் வந்து பெரிய புதிதாக வந்து ஆடு வளர்க்க வேண்டும், புதிதாக கோழி பண்ணை அமைக்க வேண்டும் அப்படின்றவங்களுக்கும் நம்ம வந்து சொல்லித்தர்றோம். நாட்டுக்கோழி வளர்ப்பு அதிகமான அளவில் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய விவசாயிகள் வந்து இங்கே வந்து கற்றுக்கிறாங்க. இதையும் தாண்டி பெரிய லெவலில் பண்ணுறது, ஆடு வளர்ப்பாக இருந்தாலும் சரி, மாடு வளர்ப்பாக இருந்தாலும் சரி, அல்லது கோழி வளர்ப்பாக இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் நாங்கள் பண்ண போகிறோம், எங்களுக்கு வந்து பெரிய முதலீடு தேவை, 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம், 1 கோடி வரையில் தேவை அப்படின்ற மாதிரி வர்றவங்களுக்கும் நம்ம வந்து டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் அவங்களுக்கு கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுக்குறோம். இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை அவங்க வந்து அரசினுடைய பல்வேறு திட்டங்களுக்கு அதை பயன்படுத்தலாம். அந்த ப்ராஜெக்டெல்லாம் அவங்க வந்து சமர்ப்பணம் செய்து மானியம் பெறுவதாக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் தொடங்குவதற்கான வங்கியில் கடன் பெறுவதாக இருந்தாலும் சரி, இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் அக்செப்ட் பண்ணுறாங்க. இதை வச்சு அவங்க ஒரு தொழில் முனைவோராக மாறலாம். மாறுவதற்கான அனைத்து வேலைகளையும் நம்ம வந்து வேளாண்மை அறிவியல் நிலையம் மூலமாக செய்து கொடுக்குறோம். இதையும் தாண்டி மத்திய அரசாங்கத்தால் இயங்கக்கூடிய ஏனைய கால்நடை திட்டங்கள், உதாரணமாக நேஷனல் லைஃப் ஸ்டாக் மிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த கால்நடை மிஷன் திட்டம், தேசிய அளவில் தேசிய கால்நடை அபிவிருத்தி திட்டம், இது வந்து சிறந்த முறையில் இப்போ நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறது. அதில் வந்து அதிகப்படியான மானியங்கள் கொடுக்குறாங்க. அது பெரிய லெவலில் பண்ணுறவங்கள என்கரேஜ் பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் வந்து அதுக்கு தேவையான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பெரும்பாலும் கேட்குறவங்களுக்கு நம்ம பண்ணித்தர்றோம். அதையும் தாண்டி இந்த ஸ்கீமில் எப்படி என்ரோல் பண்ணி அவங்க அந்த பயன் எப்படி பெற முடியும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லித்தர்றோம். அவங்களுக்கான அத்தனை ஆலோசனையும் நம்ம செய்து தர்றோம். இப்படி கால்நடையாக இருந்தாலும் சரி, மீன் வளமாக இருந்தாலும் சரி, வேளாண் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, தோட்டக்கலை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, வேளாண் பொறியியல் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான நவீன தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு நாம் சொல்லிக் கொடுத்து அவர்களை செய்ய வைத்து அந்த ரிசல்ட்டை கண்ணால் பார்த்து அவர்கள் முன்னேறுவதை நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணி ரிப்போர்ட் பண்ணி நம்ம வந்து மற்றவர்களுக்கும் அதை பயனடைகிற மாதிரி செய்ய வேண்டியது இந்த வேளாண்மை அறிவியல் நிலையத்தினுடைய வேலை. அதை வந்து வேளாண்மை அறிவியல் நிலையம் காட்டுப்பாக்கம் வெகு சிறப்பாக செய்து கொண்டு இருக்கிறது. ஆகவே விவசாயிகள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு எந்த விதமான தொழில்நுட்ப ஆலோசனைகள், புதிய நவீன தொழில்நுட்பங்கள் உங்களுக்கு தேவைப்படுவது, அதுபோக நீங்கள் சந்தைப்படுத்துவதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது, நீங்கள் தொழில் முனைவோராக மாறுவதற்கான வழிவகைகள் செய்வது போன்றவற்றில் இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்கும் நீங்கள் வேளாண்மை அறிவியல் நிலையம் காட்டுப்பாக்கத்தை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு முழு தொழில்நுட்ப உதவிகளையும் ஆற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன முத்தழகு, செங்கல்பட்டு காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் நிலைய பணிகள் குறித்து பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் M.Siddharth அவங்க சொன்ன கருத்துக்களை நல்லா கேட்டுக்கிட்டியா? இப்போ உனக்கு புரிஞ்சிருக்குமே.
ஆமாக்கா, நல்லாவே புரிஞ்சுது. விவசாயத்துல புது புது தொழில்நுட்பங்கள், புது புது கருவிகள் வந்திருக்கே. இது எதுவுமே தெரியாமலும் பயன்படுத்திக்காமலும் இருந்திருக்கேன் பாருங்க.
பயிர் சம்பந்தமான சந்தேகம், அப்புறம் உபத்தொழிலான காளான் வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, மண்புழு உரம் தயாரிக்கிறது, இப்படி எல்லாத்துக்கும் தகவலும் சொல்லி பயிற்சியும் தராங்க புள்ள. அது மட்டும் இல்ல, அனுபவம் வாய்ந்தவங்கள வச்சு செயல்முறை விளக்கமும் தர்றாங்க.
ஆமாக்கா, நானும் கேட்டேன். குழுவாவோ தனியாவோ பயிற்சி தராங்க, அதுவும் இலவசமா.
அப்புறம் என்ன முத்தழகு, நீயும் நவீன இயந்திரங்களை வாங்கி உன்னோட விவசாய வேலைகளை ஆரம்பிச்சிட வேண்டியதானே?
கண்டிப்பாக்கா, அதான் வழிகாட்ட வேளாண்மை அறிவியல் நிலையம் இருக்கே. இனி எனக்கு என்ன கவலை?
பாதை தெரியுது பாரங்கே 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 பாரங்கே.
பாதை தெரியுது பாரங்கே பாரங்கே.
புது பயணம் தொடருது பாரங்கே பாரங்கே.
பாதை தெரியுது பாரங்கே.
புது பயணம் தொடருது பாரங்கே.
அங்கே தெரியுது ஊருங்க,
அங்கே தெரியுது ஊருங்க.
அது உயரும் கதையை கேளுங்க
கேளுங்க, அது உயரும் கதையை கேளுங்க.
பாதை தெரியுது பாரங்கே, புது பயணம் தொடருது பாருங்கே.
வறுமையின் கோடு மறைகிறது, வாழ்க்கையின் தரமோ உயர்கிறது.
வறுமையின் கோடு மறைகிறது, வாழ்க்கையின் தரமோ உயர்கிறது.
இனிமை மிகுந்த எதிர்காலம் இன்றே நமக்கு தெரிகிறது.
இனிமை மிகுந்த எதிர்காலம் இன்றே நமக்கு தெரிகிறது.
பாதை தெரியுது பாருங்கே,
புது பயணம் தொடருது பாருங்கே.
அங்கே தெரியுது ஊருங்க.
அது உயரும் கதையை கேளுங்க,
கேளுங்க,
அது உயரும் கதையை கேளுங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பயிர் வகை பயிர்களில் நோய் மேலாண்மை. பயிர் வகை பயிர்களில் உளுந்து, பச்சை பயிறு, துவரை மற்றும் பனிப்பயிர்கள் அன்றாட வாழ்க்கை முறை உணவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பயிர் வகை பயிர்களில் புரதம் 21 முதல் 25% இருப்பதால் சிறந்த உணவு பயிராக திகழ்கிறது. தமிழகத்தின் இத்தகைய பயிர் வகை பயிர்கள் சுமார் 6 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இப்பயிர்களில் நோய்களின் தாக்குதல் தட்பவெப்ப நிலையை சார்ந்து இருப்பதால் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. துவரை போன்ற பயிர்கள் ஓராண்டு கால பயிராக சாகுபடி செய்யப்படும் சூழ்நிலையில் அதிக நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி 23 முதல் 27% வரை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. இத்தகைய பயிர்களில் தோன்றும் நோய்களை தட்பவெப்ப நிலையை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்த பயிர் மேலாண்மையை கையாண்டால் அதிக விளைச்சல் பெறுவதற்கு வாய்ப்புள்ளது. முதலாவதாக உளுந்து மற்றும் பச்சை பயிறு வேரழுகல் நோய். இந்நோய் மேக்ரோஃபோமினா ஃபெசியோலினா ரைசக்டோனியா பெட்டாட்டிகோலா என்ற பூசானத்தால் ஏற்படுகிறது. நோய் ஏற்பட சாதகமான தட்பவெப்ப நிலைகள் பகல் நேரங்களில் அதிக வெப்பநிலை மற்றும் நீண்ட நாட்கள் வறண்ட காலநிலையை தொடர்ந்து பாசன நீர் அல்லது மழை பொழியும் போது தாக்குதல் அதிகரிக்கும். இதன் அறிகுறிகளாவன பாதிக்கப்பட்ட செடியின் இலைகள் முதலில் மஞ்சளாகி வாடி தொங்கிக் கொண்டிருக்கும். பிறகு இவ்விலைகள் காய்ந்து உதிர்ந்துவிடும். பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறுகிய காலத்தில் இறந்துவிடும். தண்டின் அடிப்பாகத்தில் ஆழ்ந்த பழுப்பு நிற கோடுகள் தென்படும். தண்டின் பட்டைகள் அழுகி உரிந்து தொங்கிக் கொண்டிருக்கும். பாதிக்கப்பட்ட செடிகளை எளிதாக பிடுங்கிவிடலாம். அழுகிய வேர் பகுதிகள் மண்ணிற்குள்ளேயே தங்கிவிடும். பாதிக்கப்பட்ட தண்டு மற்றும் வேர்களின் மேல் கருமை நிற பூசண இழை முடிச்சுகள் காணப்படும். இதன் நோய் காரணி மற்றும் பரவும் விதமானது முதல் நிலை நோய் பரவல் மண் மற்றும் விதைகளில் தங்கியிருக்கும். இழை முடிச்சுகளின் மூலம் இந்நோய் பரவும். இரண்டாம் நிலை நோய் பரவல் காற்றின் மூலம் நடைபெறும். வித்துக்கள் மூலம் பரவும். மேலாண்மை முறைகள்: ஒரு ஹெக்டேருக்கு 12.5 கிலோ மக்கிய தொழு உரம் இட வேண்டும். விதைகளை ட்ரைகோடெர்மா விரிடி அல்லது பேசில்லஸ் சப்டிலிஸ் கொண்டு விதை நேர்த்தி செய்ய வேண்டும். அல்லது பூசண கொல்லிகளான கார்பன்டாசிம் அல்லது திரம் மூலம் விதை நேர்த்தி செய்யலாம். அடியுரமாக துத்தநாக சல்பேட் மற்றும் வேப்பம் பிண்ணாக்கு இட வேண்டும். நடவு செய்த 30ஆம் நாள் ட்ரைகோடர்மா விரிடி அல்லது பேசில்லஸ் சப்டிலிஸ் 250 கிலோ மக்கிய தொழு உரம் அல்லது மணல் கலந்து இட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். தேவைப்பட்டால் பாதிக்கப்பட்ட இடங்களில் கார்பன்டாசிம் மருந்தை வேர் பகுதியில் ஊற்ற வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.